சகப்பரிசில் வித்தியாசமாக என்ன recipe பண்ணலாம்னு யோசிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான்.
அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
சகப்பரிசில் வந்து இனிப்பு பொங்கல் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான recipe பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
ஒரு டம்ளர் சிகப்பரிசியை 2-3 தடவை நல்லா கழுவி தண்ணி ஊற்றி நல்லா ஊற போட்டுருங்க. ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும்.
நான் நைட்டு வந்து ஊற போட்டிருந்தேன். அந்த தண்ணியை கீழே ஊற்றிட வேணாம். அதோடய வந்து
குக்கரில் போட்டு 3/4 டம்ளர் பாசிப்பருப்பை வந்து நல்லா கழுவி அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஊற வச்ச தண்ணி 1 டம்ளர், அதோட ஒரு 3 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு குக்கர் மூடி போட்டுருங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற பதத்தில் ஊற்றி 1.25 டம்ளர் வெல்லம், 5 ஏலக்காய், கொஞ்சோண்டு சுக்கு போட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சு 2 கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிருங்க.
குக்கர் விசில் ஒரு 7-8 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டு திறந்து பார்த்தேன். ரொம்ப தண்ணியாக இருந்தது. உங்களுக்கு அது மாதிரி இருந்ததுன்னா நல்லா கொதிக்க விடுங்க. அப்படி இல்லைன்னா பாகு தண்ணியை ஊற்றி
ஒரு பிஞ்சு வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் நெய்யும் முந்திரி தேங்காய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் போட்டு ஒரு 4-5 கொதி விட்டு ஆஃப் பண்ணிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணியாக இருந்ததுன்னா டைம் ஆக ஆக நல்லா இறுக்கம் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் recipe யில் சந்திக்கலாம்.